என்னடா ரூம்லேயே இருக்குமே, போர் அடிக்குதே, யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், எங்கிட்டாவது போய் vlog பண்ணி போடலாமே, எங்கே போகிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் வெளியில் ஒரு சத்தம். என்னடான்னு போய் பார்த்தா அம்மன் பாட்டு ஓடுது. ரைட்டு, நம்மளுடைய முதல் விளாகே ஒரு கோயிலேருந்து ஆரம்பிப்போன்னு கிளம்பியாச்சு. ஆனால் போகிற வழியிலே பார்த்தா செப்பல் அறுந்து போச்சு. சரி, நம்ம வாழ்க்கையில் எதாவது சகஜம் தானே, அப்படியே அம்மன் பாட்டை கேட்டுக்கிட்டே நடக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தெரு ஃபுல்லாக கோலம் தான் பயங்கரமாக இருந்துச்சு. அப்படியே நோட்டீஸை பார்த்தா அன்னதானம் போட்டிருந்தாங்க. ரைட்ரா, அன்னைக்கு நைட்டு சாப்பாடு அங்கே தான்டான்னு தீர்மானம் பண்ணிக்கிட்டு அப்படியே கெட்டப்லாம் போட்டு கிளம்பியாச்சு. நம்ம கேமரா வேறு ஒழுங்காக பிடிக்க தெரில, அது ஒரு விஷயம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரி பரவாயில்ல, இருக்க வச்சு போடும் அப்படின்னு பார்த்தா முன்னாடி சாமி சிலையை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. எடுத்தேன் ஓட்டம் கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு போயாச்சு. போய் பக்கத்தில் போய் பார்த்தா சாமி பயங்கரமாக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்குறப்பே அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருந்துச்சு பார்க்க, சொல்ல வார்த்தையே இல்லை. ட்ரப் செட்லாம் பயங்கரமாக அடித்தாங்க. நம்ம கேமரா வேறு நைட் ஆக ஆக வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி இருக்கதை அட்ஜஸ்ட் பண்ணி போடுவோம், நம்ம வாழ்க்கையில் இதுதான் நம்ம கரெக்டாக நடந்திருக்கு அப்படின்னு போயிட்டே இருக்கோம். நைட் ஆக ஆக ரொம்ப கேமரா குவாலிட்டி குறைய ஆரம்பிச்சிருச்சு. என்னடா பண்ணுறது, சரி பார்ப்போம், அம்மன் அருளால் ஏதாவது நல்லது நடக்குன்ட்டு போயாச்சு. கோவில் பார்த்தா பயங்கரமாக இருந்துச்சுங்க. டெக்கரேஷன்லாம் வேறு மாதிரி பண்ணியிருந்தாங்க. சரி அதை பார்த்தோன்னே ஆசை வந்துருச்சு, கண்டிப்பாக உள்ற போயிடணுண்டான்ட்டு. போனோம்னா உள்றக்க சாமி சிலை அதுக்கு மேலே பயங்கரங்க. இவ்வளோ பெரிய சிலையாக இருந்துச்சு. என்ன ஒரு பெயிண்டிங் அடிச்சிருந்தாங்கன்னா பயங்கரமாக இருந்திருக்கும். கோயிலுக்கு போன நேரமானதால கேமரா குவாலிட்டி பயங்கரமாயிருச்சு. அப்படியே போனால் எல்லாம் பூஜையை போட்டுக்கிட்டு பொங்கல் வச்சுக்கிட்டு பயங்கரமாக இருந்தாங்க. அம்மனை பார்க்குற நேரம் அந்த அம்மா வேறு எந்திரிச்சாங்க, பயங்கரமாக இருந்துச்சு. சிலையெல்லாம் குட்டி குட்டியாக அருமையாக பண்ணியிருந்தாங்க. என்ன இந்த சிலைக்கெல்லாம் பூட்டு போட்டிருக்காங்க, அதுதான் கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. சரி அப்படியே அப்பா கற்பனையும் கும்பிட்டு போட்டு கோயிலோட வந்தால் பேருக்கு தகுந்தாப்புல கோயில் பயங்கரமாக இருக்குங்க. மரத்தை சுற்றி ஒரு பாம்பு வந்திருக்க மாதிரி அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, செஞ்சுருந்தாங்க. உண்மையிலுமே பார்க்க வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சென்னையில் இப்படி ஒரு கோயிலடான்னு நானே அதிர்ச்சி ஆகிட்டேன். அப்படியே கீழே முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு சுற்றி இருக்க மாதிரி அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி கலைஞர்கள்லாம் நம்ம ஊரில் தான் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா சின்ன சின்ன சிலையெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கும் மங்களகரமாக மஞ்சளெல்லாம் பூசி டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. சரி அப்படியே எல்லாத்துலேயும் வேண்டுதலாக வைப்போம்னு நானும் ஒரு பெரிய யூடியூபர் ஆகணுன்ட்டு வேண்டுதலாம் வச்சுட்டோம். கடவுள் நம்பிக்கையெல்லாம் இருக்கானே இருக்காதீங்க, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை. எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்கா இல்லைன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு பாப்பா பொங்கல் கொடுத்தாங்க, அந்த பாசத்தோடு நம்மளும் வாங்கி சாப்பிட்டாச்சு. வாங்கி அந்த பாப்பா வந்தாங்கன்னு கொடுக்கும்போது அப்படியே என் கூட பிறந்த தங்கச்சியே ஒன்றா கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் எனக்கு கூட பிறந்த தங்கச்சி தான் இல்லை, அது ஒரு விஷயம். ட்ரப் செட்டு கிழிக்கிறாங்க பாருங்கள். இந்த திருவிழானாலே ட்ரப் செட்டு தாங்க. அப்படியே ட்ரப்பு கிளியே கிளியே அடிக்கிறாங்க, பயங்கரமாக அடிச்சிருந்தாங்க நம்ம கலைஞர்கள்லாம்.
கூட்டம் பார்த்தா அலை மோதுதுங்க கரெக்டாக. அங்கே எல்லாத்துக்கும் அருள்லாம் வந்து அருள் வாக்கெல்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. நம்மளும் போய் கேட்கலான்னு பார்த்தா நம்ம வாழ்க்கையில் எப்படி கேட்டாலும் நல்லது நடக்காது, அது வேறு விஷயம். அப்படியே பார்த்தோம்னா சாமியெல்லாம் பயங்கரமாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கடைசி அன்னதானம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்கிட்ட நல்லபடியாக அன்றைக்கி கேண்டீன் சாப்பாடுலேருந்து தப்பிச்சோண்டா. அன்றைக்கி அருமையான அன்னதானம்டா. சும்மா கேசடியும் சாம்பார் சாதம் அருமையாக இருந்துச்சு. உண்மையிலுமே பயங்கரமாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டாச்சு, ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. அப்படியே கிளம்பியாச்சு. அவ்வளோதான், அன்றைக்கி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அம்மன் அருள் பெற்றாச்சு, அமைதி கிடச்சிச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, வீடியோ முடிஞ்சிச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.